மகாராஷ்டிரால அஜித் பவாரை விலைக்கு வாங்கினாங்க, ஏக்நாத் ஷிண்டே விலைக்கு வாங்கினாங்க. இதுக்கு என்ன பொருள்? இதை கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். அவன் அவனை விலைக்கு வாங்கிட்டான், இவன் இவனை விலைக்கு வாங்கிட்டான்னு கதை கேட்பது போல நாம் பார்க்கிறோம். அப்படி அல்ல. பிஜேபிக்கு எதிராக நின்று பிஜேபிக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணி ஓட்டு வாங்கிட்டு அவன் ஜெயிக்கிறான். மோடி என்ன சொல்றாருன்னா, நீ இவனுக்கு வேணா போடு, நாம் நம்முடைய பிரதிநிதியை தேர்ந்தெடுக்கிறோம். நீங்க எத்தனை லட்சம் பேர் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்த பிறகு அவன் அப்படியே தூக்கி போயிடுவான் அந்த பக்கம். அப்படின்னா அதுக்கு என்ன பொருள்? அப்படின்னா உங்க அத்தனை பேரையும் மானம் கெட்டவர்களாக, சொரணையற்றவர்களாக, உரிமையற்றவர்களாக மாற்றுகிறான். அப்போ மகாராஷ்டிரால ஒரு பெரிய எழுச்சி நடந்திருக்கணும். எப்படா இதை செஞ்சீங்கன்னு சொல்லி. இதை பற்றி மக்களுக்கு என்ன புரிந்திருக்கிறது? இதெல்லாம் கேஜ்ரிவால் பிரச்சனையா, ஹேமந்த் சோரன் பிரச்சனையா, அஜித் பவார், ஏக்நாத் ஷிண்டே, சரத்பவாருடைய பிரச்சனையா, உத்தவ் தாக்கரே பிரச்சனையா, அல்ல செந்தில் பாலாஜி உள்ளே இருப்பது மு க ஸ்டாலின் பிரச்சனையா? நம்ம பிரச்சனை இல்லையா? ஜனநாயகத்தினுடைய அடிப்படையே ஒரு மாற்று கருத்து, மாற்று கொள்கை, மாற்று அதிகாரம். அப்படி ஒண்ணு இருப்பதை அங்கீகரிப்பது. அப்படி ஒண்ணு இருக்கக்கூடாது, நான் மட்டும்தான் இருக்கணும் என்பது மோடியின் கொள்கை. அதைத்தான் அமல்படுத்துறார். எதிர்கட்சிகளே இருக்கக்கூடாது, நான் மட்டும்தான். அப்புறம் அப்புறம் தேர்தல்ன்றதுக்கு என்ன அர்த்தம் இருக்குது? தேர்தல் நடக்கும், ஆனா அவர் தான் ஜெயிப்பார். அதை இப்பயே நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். மகாராஷ்டிரால அஜித் பவாரை விலைக்கு வாங்கினாங்க, ஏக்நாத் ஷிண்டே விலைக்கு வாங்கினாங்க. ஏக்நாத் ஷிண்டே சிவசேனா கட்சிக்காரரு, அஜித் பவார் சரத்பவாருடைய தேசியவாத காங்கிரஸ் கட்சிக்காரரு. கூண்டோட எல்லாரும் அங்க பிஜேபி பக்கம் போயிட்டாங்க. இதுக்கு என்ன பொருள்? இதை கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். இதேதான் அவங்க அவங்கள விலைக்கு வாங்கிட்டான், இதை காய்கறியா விலைக்கு வாங்குறாங்க, அவன் அவன் அவனை விலைக்கு வாங்கிட்டான், இவன் இவனை விலைக்கு வாங்கிட்டான்னு கதை கேட்பது போல நாம் பார்க்கிறோம். அப்படி அல்ல. பிஜேபிக்கு எதிரான ஓட்டு தேசியவாத காங்கிரஸ் போடப்பட்ட ஓட்டு. பிஜேபிக்கு எதிராக நின்று பிஜேபிக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணி ஓட்டு வாங்கிட்டு அவன் ஜெயிக்கிறான். மோடி என்ன சொல்றாருன்னா, நீ இவனுக்கு வேணா போடு, அத்தனை பேரையும் எனக்கு விலைக்கு வாங்க தெரியும், விலைக்கு வாங்க இல்ல மிரட்டி இந்த பக்கம் கொண்டு வந்துருவேன். அப்போ உங்களுடைய வாக்கின் மதிப்பு என்ன? உங்களுடைய வாக்கின் மதிப்பு என்ன? நீங்க சூரியனுக்கு போடுங்க, இன்னொன்னு ரெட்டை இலை போடுங்க, அருவா சுத்தி போடுங்க, ஏதோ ஒண்ணு போடுங்க. ஆனா அப்படி போட்டவர்கள் ஒண்ணு பயந்து பிஜேபிக்கு போகணும், இல்லைன்னா ஜெயிலுக்கு போகணும் என்பதுதான் இப்ப அமல்படுத்தப்படுகிறது. அதற்கு பொருள் நம்முடைய வாக்குரிமை பறிக்கப்படுகிறது என்பதுதான். இறையாண்மை மிக்க டெமோக்ரஸினா என்ன? நாம் நம்முடைய பிரதிநிதியை தேர்ந்தெடுக்கிறோம். நீங்க எத்தனை லட்சம் பேர் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்த பிறகு அவன் அப்படியே தூக்கி போயிடுவான் அந்த பக்கம். அப்படின்னா அதுக்கு என்ன பொருள்? அப்படின்னா உங்க அத்தனை பேரையும் மானம் கெட்டவர்களாக, சொரணையற்றவர்களாக, உரிமையற்றவர்களாக மாற்றுகிறாங்க. அப்போ மகாராஷ்டிரால ஒரு பெரிய எழுச்சி நடந்திருக்கணும். எப்படா இதை செஞ்சீங்கன்னு சொல்லி. இந்த கேஜ்ரிவாலை உள்ள வச்சிருக்கிறாங்கன்னா என்ன பொருள்? அங்க சட்டமன்றத்துல உன்னால நின்று ஜெயிக்க முடியல, ரெண்டு வாட்டி உன்னை தொடர்ந்து தோற்கடிச்சிருக்கிறார்.
ஆனா அவ்வளவு மிக பெரும்பான்மை பெற்ற அந்த கட்சியினுடைய முதல்வரை எந்த ஆதாரமும் இல்லாம உள்ள வச்சிருக்கிறார். இன்னைக்கு ஹேமந்த் சோரன் ஒரு பழங்குடி, அவரு அவரை உள்ள வச்சு ரெண்டு மாசமா உள்ள இருந்தாரு. நேத்து என்ன எவிடன்ஸ் கேட்டாக்கா, அவர் எட்டு ஏக்கர் நிலம் வாங்கிட்டாரு, அதான் அவர் மேல குற்றச்சாட்டு. அவர் அந்த அந்த நிலம் என் பேர்ல இருக்குன்னு சொன்னா நிரூபி, நான் அரசியலை விட்டே போறேன்னு சொல்றாரு. என்ன ஆதாரம் காட்டியிருக்காங்க தெரியுமா? அந்த எட்டு ஏக்கருக்கு பாக்குறதுக்கு ஒரு வாட்ச்மேன் போட்டுருக்காங்களாம். அந்த வாட்ச்மேனோட மகன் வந்து ஒரு சாம்சங் டிவி, அப்புறமா ஒரு எல்ஜி ஃப்ரிட்ஜு, இது ரெண்டும் வாங்கியிருக்கிறான். வாங்கினதுக்கு அந்த பிளாட் அட்ரஸை கொடுத்துருக்குறான். இவன் சொல்ற அந்த அவர் சொன்னாராம், இது வந்து ஹேமந்த் சோரன் நிலம்னு அவர் சொன்னாரு. அதனால ஒரு முதலமைச்சர் உள்ள இருக்காரு ரெண்டு மாசமா. அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு எதிராக என்ன கேஸ்? எதுவும் கிடையாது. அவருக்கு எதிராக ஒரு கிரிமினல் அவன் வந்து வாக்குமூலம் கொடுத்துட்டு பிஜேபிக்கு ஐம்பது கோடி ரூபாய் பணம் கொடுக்குறான். பணம் கொடுத்த உடனே அவனுக்கு பெயில் பெயில் எடுத்துட்டு வந்து இப்ப சந்திரபாபு நாயுடு கட்சியில சேர்ந்துட்டான். இப்ப மோடி அவருக்கு பிரச்சாரம் பண்ண வர போறாரு. யாரு? இந்த சாராய ஊழல்னு சொல்லப்படக்கூடிய ஊழல்ல குற்றம் சாட்டப்பட்டு கைதாகி அப்ரூவர்னு சொல்லி கெஜ்ரிவாலை கை காட்டி விட்டுட்டு பெயில்ல வெளியே வந்து வெளியே வர்றதுக்காக ஒரு ஐம்பது கோடி ரூபாய் பிஜேபி எலக்ட்ரல் பாண்டில் பணம் கொடுத்துட்டு இப்போ சந்திரபாபு நாயுடு கட்சியில சேர்ந்து மோடியோட கூட்டணி பிரச்சாரத்துக்கு வர்றாரு. இப்ப இதெல்லாம் என்ன? இதை பற்றி மக்களுக்கு என்ன புரிந்திருக்கிறது? இதெல்லாம் கேஜ்ரிவால் பிரச்சனையா, ஹேமந்த் சோரன் பிரச்சனையா, அஜித் பவார், ஏக்நாத் ஷிண்டே, சரத்பவாருடைய பிரச்சனையா, உத்தவ் தாக்கரே பிரச்சனையா, அல்ல செந்தில் பாலாஜி உள்ளே இருப்பது மு க ஸ்டாலின் பிரச்சனையா? நம்ம பிரச்சனை இல்லையா? எதற்காக ஓட்டு போடுகிறோம் என்பதே பொருளற்றதாகி கொண்டிருக்கிறது. இதை கேள்வி எழுப்பக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு இருக்கிறது. அதனாலதான் தமிழ்நாடு மேல அவங்க ஒரு வஞ்சம்.